ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட் டைமாக என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோஸில் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து உங்களுக்கு ஒரு முத்திரை சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ யோகாவில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. முத்திரை அப்படிங்கிற விஷயம் என்னென்னா, முத்திரை அப்படின்றதுக்கு என்ன மீனிங்னா, நம்ம உடம்புல மறைஞ்சிருக்கிற எனர்ஜியை வெளிக்கொண்டு வரதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் முத்திரை. முத்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் முத்திரை சொல்லுவாங்க. இந்த முத்திரை பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் உண்டு. ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒரு ஒரு முத்ராஸ் வந்து பலன் கொடுக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க பெரிய முத்திரை பேர் வந்து சின் முத்திரை. சின் முத்திரைன்றது தான் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய முதல் முத்திரை வந்து சின் முத்திரை. இந்த சின் முத்திரை வந்து செய்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். சின் முத்திரை பிடிக்கிறதுனால என்ன ஆகும்னா, நமக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கான அனைத்து வந்து இந்த சின்முத்திரை பண்ணுறனால நமக்கு கிடைக்கும். நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். எப்போவுமே எப்போவுமே நம்மளை வந்து ஒரு தெளிவான சிந்தனையில் நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து முதல் முத்திரை, சின்முத்திரை. இந்த முத்திரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறதான பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேருக்கு தலைவலி, நான் நார்மலாக எல்லாருக்குமே இந்த தலைவலின்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த தலைவலியெல்லாம் வந்து சரியாகணும்னா நீங்கள் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நான் சொல்கிற இந்த சின் முத்திரையை வச்சுட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் உங்கள் ம கான்சன்ட்ரேஷன் வந்து எங்கே இருக்கணும்னா உங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க. இல்லையா உங்களுக்கு நெத்தியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னா, அந்த முத்திரை பிடிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, கை விரலை எந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிட்ருக்கீங்களோ உங்கள் மைண்ட் என்ன பண்ணுறீங்க, அந்த அழுத்தத்து மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுறப்ப தான் உங்களுக்கு முழு பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் கண்ணை மூடிட்டு சும்மா நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்களான்னா பெனிஃபிட் கிடைக்கவே கிடைக்காது. உங்கள் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்துருக்கீங்களோ விரலில், அந்த அழுத்தத்தில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை வைங்க. வச்சுட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து கண்ணை மூடிட்டு உட்காருங்க. அதை ரெகுலராக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நிறைய டென்ஷன் ஆகுறாங்க இல்லையா, டென்ஷனை நல்லாவே குறைக்கும். நிறைய பசங்க படிக்கிறோம் மைண்டில் நிற்க மாட்டேங்குது அப்படின்லாம் நிறைய நம்ம வீட்டு பசங்களே நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இல்லைனா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த சின் முத்திரையை பண்ணிட்டு படித்தாங்கன்னா நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். மெமரி பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் இந்த முத்திரையை செய்யலாம்.
ரொம்ப தலைவலி இருக்கிறவங்களாம் வந்து ரெகுலராக இந்த முதிரையை நீங்கள் பிடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த ஹெட்டேக்லாம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். நீங்களே கண்டுபிடிங்க. அதை வச்சு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும் எப்படி உங்களுக்கு அது நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கா என்னன்ற விஷயத்த. அந்த முதிரை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்லிக் கொடுக்குறேன். கை ரெண்டும் இப்படி வச்சுக்கோங்க, சரியா? எப்போவுமே முதிரை வந்து ரெண்டு கையிலையும் பிடிக்கணும், சரியா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, கையை இப்படி வச்சுட்டு கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரல் இந்த ரெண்டு விரல் எண்டும் டச் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மூணு விரலை என்ன பண்ணிடணும்னா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். இது நீங்கள் அழுத்தம் கொடுத்தா தான் இந்த மூணு விரலும் ஸ்ட்ரைட்டாக வரும். அப்படி நீங்கள் பண்ணுறப்ப நீங்கள் இந்த விரலை அழுத்தம் கொடுக்குறப்ப இங்கே வந்து உங்களுக்கு நரம்பில் நல்ல ஒரு பெயின் தெரியும். இப்படி நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா தான் அந்த முத்திரைக்கு பெனிஃபிட். இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா இந்த முத்திரைக்கு பேர் சின் முத்திரை. இந்த முத்திரை பண்ணுறதுனால மெமரி க மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும், டென்ஷன் குறையும், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. தலைவலி இருக்கவங்களுக்கு தலைவலி போகும். ஃபஸ்ட்டு முத்திரை, இந்த முத்திரை டெய்லி இந்த முத்திரை மட்டும் பண்ணால் கூட உங்களுக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட் இருக்குது. உட்காரப்ப என்ன பண்ணுறீங்க, சமணங்கால் போட்டோ இல்லை உங்களுக்கு பத்மாசனம் தெரியும்னா பத்மாசனமோ ஏதோ எந்த இது தெரியுதோ உங்களுக்கு சமணங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு என்ன பண்ணுறீங்க, எப்பயுமே ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம உட்காந்துக்கணும். ஏன்னா ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் நம்மளுடைய ப்ரீத்திங் ப்ராப்பராக கிடைக்கும். ஸோ யோகாவை பொறுத்த அளவுக்கு ப்ரீத்திங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ நம்ம உட்காரப்ப ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டாக வச்சு உட்காந்திங்கன்னா நம்மளுடைய ப்ரீத்திங் வந்து ப்ராப்பராக ப்ராப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்ல சமணங்கால் போட்டுக்கிட்டோ இல்லை பத்மாசனத்தில் உட்காந்துட்டோ ரெண்டு கையிலையும் சின் முத்திரை பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காந்து உங்களுடைய கை விரல் எல்லாம் மூணு விரல் என்ன பண்ணணும்னா பூமியை நோக்கி பார்த்தா மாதிரியும், உங்களுடைய பாதம் என்ன பண்ணணும்னா மேலே வானத்தை நோக்கி பார்த்தா மாதிரியும் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து கண்ணை மூடி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த சின் முத்திரையை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த லைவில் இன்னொரு சாரி மீண்டும் அடுத்து நான் லைவில் போடுறப்ப உங்களுக்கு யாருக்காவது யோகா கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் கிளாஸஸே கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க என்ன என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவிலேயே நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டை போடுங்க. ஒரு twenty to twenty five members வந்தால் நான் கண்டிப்பாக நான் வந்து யோகா வந்து கிளாஸே கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நன்றி மக்களே.